இன்றைய வானிலை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது புதுவை காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது அதிகபட்சமாக ஈரோடு சேலம் நாமக்கல் நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மூன்று சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பதிவாகியுள்ளது அதிகபட்ச வெப்பநிலை அநேக இடங்களில் இழப்பை விட அதிகமாகவே இருந்தது அதிகபட்சமாக மதுரை விமான நிலையத்தில் நாற்பது புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் உப்பம் பதிவாகியுள்ளது வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் எடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கக்கூடும் அதிக வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதம் நிலவும் பகுதிகளில் வெப்பம் சார்ந்த அசௌகரியம் ஏற்படக்கூடும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகம்பட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த நான்கு நாட்களுக்கு தென் தமிழக கடலோரப் பகுதிகள் மன்னார் வளைகடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதிகளிலும் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மத்திய மேற்கு வங்கக் பகுதிகள் அதனை ஒட்டி ஆந்திர கடலோரப் பகுதிகளிலும் அடுத்து வரும் நான்கு நாட்களுக்கு மத்திய மற்றும் வடக்கு அரபை கடற்பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய பொங்கன் கோவா கடலோரப் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் இந்த நாட்களில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்